தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களுடைய மக்கள் சந்திப்பு பிரச்சார பயணம் கரூரில் நடைபெற்ற பொழுது சுமார் நாற்பது பேர்கள் காவல்துறையினுடைய குளறுபலியால் மற்றும் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய சில முக்கியமான மாவட்ட செயலாளர்களால் கட்சியினுடைய நிர்வாகிகளால் ஒரு கோப்பம் ஏற்பட்டு அதன் விளைவாக இறந்திருக்கிறார்கள் என்று இன்றைக்கு தவக்கனுடைய தரப்பில் நாங்கள் செய்திருக்கக்கூடிய மறுவழியை குறிப்பிட்டுள்ளோம் ஆகவே இந்த மாநில அரசு அதை விசாரிக்க கூடாது சிபிஐயிடம் இந்த வழக்கினுடைய விசாரணையை ஒப்படைக்க வேண்டும் என்று கூறி இன்றைக்கு நாங்கள் நீதிமன்றத்திலே நாங்கள் வழக்கை தாக்கல் செய்திருக்கிறோம் இந்த வழக்கு இன்றைக்கு விசாரணைக்கு வரும் அடிப்படையில் ஆமாம் நிறைய அதாவது நிறைய ஆவணங்கள் இருக்கு அந்த இடத்துல தேவையில்லாமல் வந்து அவங்க வந்து க லத்தி சாட்சி பண்ணியிருக்காங்க அதே மாதிரி கரண்ட் க கரண்ட் கட் பண்ணியிருக்காங்க இதுக்கு முன்னாடியே இப்படிலாம் சில நெகுவங்கள் நடைபெறும் என்று அந்த திராவிட முன்னேற்றக் கழகத்தை சார்ந்த சில நிர்வாகிகள் முகநூலில் பதிவு செஞ்சிருக்காங்க இதெல்லாம் நாங்கள் வந்து கோட் பண்ணி எப்படிலாம் இதுக்கு கால சாத்தியங்கள் அனைத்தும் இருக்குது அந்த சாத்தியங்களுடைய அந்த ஆவணங்களுடைய அடிப்படையில் தான் இன்றைக்கு இந்த நீதிமன்றத்தை இந்த வழக்கை நாங்கள் தாக்கல் செய்திருக்கோம் இல்லை காலதாம வந்து அவர் உரிய முறையில் வந்தார் இரண்டு பக்கங்களிலும் மக்கள் கூட்டமாக இருந்தார்கள் மக்களுக்கோ அங்க இருக்கக்கூடிய பின்னாலே வரக்கூடிய தொண்டர்களுக்கோ அல்லது வாகனங்களுக்கோ எந்த விதமான பாதிப்பு ஏற்படக்கூடாது போக்குவரத்துக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படக்கூடாது என்று கூறினால் அவர் மிகுவாக வந்தார் அதை வந்து ஒரு பிரச்சனையாக எடுத்துக்க எடுத்துக்கொள்ளக்கூடாது வாகனம் வேகமாக வந்திருந்தால் பின்னாலே வந்திருக்கக்கூடிய இளைஞர்களோ மாணவர்களோ மற்ற பல விபத்துகள் ஏற்படும் இவர்கள்லாம் தடுப்பதற்காகத்தான் தான் அந்த வாகனம் அங்கிருந்து வந்தது கூட பாத்தீங்கன்னா வந்து ஆமா அதாவது அதாவது உடல் கூறாயுங்கிறது மாலை அதாவது ஆஃப்டர் சன்செட்டு பிஃபோர் சன்ரைஸ் செய்ய மாட்டாங்க மாலை ஆறு மணிக்கு பிறகு செய்ய மாட்டாங்க ஆனால் இந்த வழக்கை பொறுத்தவரையில் ஒரே இரவில் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஒம்போது பேருக்கு அவங்க உடல் கூறாய்வு செஞ்சிருக்காங்க நைட்டே வந்து இம்பாம் பண்ணி வச்சுருந்துருக்காங்க இது ஒரு இது எப்படிக்கான இது ஒரு சாத்தியம் எப்படி இருந்துச்சு இந்த மருத்துவர்கள் எங்கேருந்து வந்தாங்க அந்த மருத்துவர்கள் அந்த உடல் கூறாய்வு செய்வதற்கான அந்த தகுதி படைத்தவர்களா இதே போன்ற கொஸ்டின் எல்லாம் எங்களுடைய வழக்கிலே நாங்கள் இன்றைக்கு கொடுத்து ஆம்புலன்ஸ்கள் அதிகமான அளவில் குறிப்பிட்ட நேரத்தில் வந்து வந்ததாக ஆமாம் ஆமாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த எதுக்காக எங்கேருந்து வருது அந்த ஆம்புலன்ஸ் எதுக்காக வந்து அந்த இடத்துல திரும்புது இதே போன்ற நிறைய சந்தேகங்கள் இருக்கு